அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் 5 ஹதீஸ்கள் இந்த குழுமம் சார்பாக அல்லாஹுடைய உதவியை கொண்டு நம்ம தினமும் 5 5 ஹதீஸ்களை பார்த்துட்ருக்கோம். அதனுடைய வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹதீஸ் வந்து 146லேருந்து 150 வரையும் உள்ள ஹதீஸ்களை. 146வது ஹதீஸ், என்னுடைய மணிக்கட்டு கை உடைந்து இருந்தது. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டதற்கு அதன் மருந்து கட்டின் மீது மசகு செய்யுமாறு எனக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதை இப்னு மாஜா மிக பலவீனமான அறிவிப்பாளர் தொடரோடு அறிவிச்சிருக்காங்க. 147வது ஹதீஸ், தலை உடைக்கப்பட்டிருந்த ஒருவர் குளித்து இறந்து போனார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பற்றி கூறுகையில், அவர் தனது காயத்திற்கு கட்டுக்கட்டி அதன் மீது மசகு செய்து உடல் முழுவதும் மட்டும் குளித்து விட்டிருந்தாலே போதுமானதாம் இருக்கும் என்று கூறினார்கள் என ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸ் அபுதாவுதில் இடம்பெற்றிருக்குது. இதன் அறிவிப்பாளர்களை பற்றிய கருத்து வேறுபாட்டினால இது லைஃப்ங்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. 148வது ஹதீஸ், ஒருவர் ஒரு தயமுமை கொண்டு ஒரு தொழுகையை தொழுவதே சுன்னத்தாகும். பின்னர் மறு தொழுகைக்கும் தயமும் செய்து கொள்ள வேண்டும் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸு தாராகுத்னியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுவும் லைஃப்ங்கிற தரத்தில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்குது. 149வது ஹதீஸ் மாதவிடாய் பற்றி கூறப்பட்டிருக்கு. ஃபாத்திமா பின்த் அபி ஹூபைஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தொடர் உதிரப்போக்கு இருந்து வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம், மாதவிடாய் இரத்தம் கருப்பாக இருப்பதை கொண்டு அறியப்படும், உனக்கு அது ஏற்பட்டால் தொழுகையை விட்டுவிடு, அது வல்லாத மற்றேதும் இரத்தம் ஏற்படுமாயின் உழு செய்து தொழுதுகொள் என்று கூறினார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிற ஹதீஸு அபுதாவுதுலையும் நசையிலையும் இப்னு ஹிப்பான் ஹாக்கிமில் சஹீஹுங்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபு ஹாத்திம் இதை முன்கர்னு சொல்லிட்டு கருதுறாங்க. 150வது ஹதீஸ், மஞ்சள் நிற நீரை பார்த்தால் லுஹர் மற்றும் அசர் தொழுகைக்கு ஒரு முறை குளித்துக்கொள், மேலும் மக்ரிப் மற்றும் இஷாவிற்கு ஒரு முறையும் குளித்துக்கொள், இன்னும் இதற்கிடையில் உழு செய்து கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல் அஸ்மா பின் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாயிலாக அபுதாவுதில் இடம்பெற்றுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இணைந்திருங்கள். அல்லாஹுடைய கிருபையை கொண்டு தினமும் 5 5 ஹதீஸ்களை அறிந்து கொள்வோம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.